Sanke Muzhangu YouTube பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா how to unzip files on Windows computer system. Next, install N H M Writer on Windows ten or eleven operating system பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர்ஸில் எப்படி இந்த N H M ரைட்டர்ஸை நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது. ஸ்பெசிஃபிக்காக இந்த N H M writer வந்து எதுக்காக அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் டைப்பிங்காக வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டும் கிடையாது. பட் இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் அந்த டைப்பிங் பர்பஸஸ்க்காக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த N H M writers வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன் N H M writer two point nine அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணும்போது நான் விண்டோஸ் செவனில் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்லியிருந்தேன். பட் இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த டவுன்லோட் லிங்கை நான் டவுன்லோட் பண்ணாலும் எனக்கு வின் ரேராக தான் டவுன்லோட் ஆகுது, அந்த ஜிப் ஃபைல்ஸை வந்து என்னால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல, எரர் அடிக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா download one and download two ரெண்டு லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது டவுன்லோட் லிங்க் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிப்டு ஃபைலாக இருக்கும். டவுன்லோட் லிங்க் டூ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஜிப்டு ஃபைலாக இருக்கும். இந்த லிங்கை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் ஏன் இந்த ஃபைல்ஸஸ்லாம் நம்ம ஜிப் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்கும். Next, multiple one or more files வந்து ஒரு சிங்கிள் ஃபைலாக வந்து நான் கம்ப்ரஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஜிப் சாஃப்ட்வேர் வந்து நமக்கு அந்த ஃபைல்ஸஸ் எல்லாத்தையும் நமக்கு என்ன ஒரு சிங்கிள் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டவுன்லோட் லிங்கை வந்து நான் கிளிக் பண்ணும்போது டவுன்லோட் லிங்க் ஒன்று வந்து நமக்கு N H M writer two point nine zip ஃபைலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகுது. இதை ஒன்ஸ் அகைன் நான் கொடு டவுன்லோட் பட்டன் கொடுத்து டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜிப் ஃபைல்ஸை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னால் உங்களோட ப்ரௌசரில் வின்ரேர், அதாவது ஜிப் ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர். இந்த வின்ரேர்ன்றது ஒரு லைசன்ஸ்டு சாஃப்ட்வேர் தான். பட் ட்ரையல் பீரியடாக வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸஸ்க்கு வந்து நம்ம இந்த வின்ரேர் அப்ளிகேஷன்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வின்ரேர் சாஃப்ட்வேர் இருந்தால் மட்டும்தான் நம்மளால ஜிஃபாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைலை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், ஐ மீன் அன்ஜிப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த சாஃப்ட்வேர் இல்லாமல் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் வந்து இருக்கு. செவன் ஜிப், பி ஜிப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவன் ஜிப் அந்த பி ஜிப் அப்படின்ற சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் சோர்ஸ், அதாவது ஃப்ரீயாகவே நம்ம இன்டர்நெட்ல இருந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த வின்ரேர் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறேன்.
இங்கே இருக்கக்கூடிய அந்த டவுன்லோட் பட்டன்ஸை ஒன்ஸ் அகைன் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இந்த வின்ரார் அப்ளிகேஷனை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர்ஸில் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் வந்து டவுன்லோட் லிங்க் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கக்கூடிய இந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வெப் இன்டர்ஃபேஸஸ் வரும். இதில் டவுன்லோட் now அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னால் I am not a robot இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை ஒன்ஸ் வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த டவுன்லோட் ஆன ஃபைல்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் ஃபைலாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோவோட கீழே வந்து கொடுத்துருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் டூவில் டைரெக்டாக அந்த டவுன்லோட் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது டவுன்லோட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, லிங்க் டூ வந்து பார்த்தீங்கன்னா அன்சிப்டு ஃபைல்ஸஸ் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, ஸோ ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ நான் என்ன பண்ணலை அப்படின்னா டவுன்லோட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் மேக் பண்ணலை. ஓகே, இந்த ஜிப் ஃபைல்ஸஸை எக்ஸ்ட்ராக்டோ இல்லை அன்ஜிப் பண்ணுறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான சாஃப்ட்வேர்ஸ் செவன் ஜிப், பி ஜிப். இந்த செவன் ஜிப் அந்த பி ஜிப் அப்படின்றது it is a open source, அதாவது free of cost, but better of use is WinRAR. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டேஸஸ்க்கு ஃப்ரீ ட்ரையல் வெர்ஷன்ஸாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்வேர் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கான லைசன்ஸை நம்ம பை பண்ணி தான் அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஃபைல்ஸோட ப்ராப்பர்ட்டிஸை வந்து பார்க்குறேன், என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு. ஜிப் ஃபைலில் தான் இருக்குது. ஓகேங்களா, இப்போ ரைட் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராக்ட் here அப்படின்னு கொடுக்குறேன். எக்ஸ்ட்ராக்ட் here அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஐ மீன் ஜிப் ஃபைல்ஸ் எந்த லொக்கேஷன்ஸில் இருக்கோ அதே லொக்கேஷன்ஸில் அந்த ஃபைல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அன்ஜிப் ஆகிட்டு ஸ்டோர் ஆகும். ஓகே, இப்போ அன்ஜிப் ஆன அந்த ஃபைல்ஸ் ஃபோல்டரை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபைல்ஸஸுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ப்ரீவியஸாக இந்த என்ஹெச்எம் ரைட்டர்ஸை நான் யூஸ் பண்ணும்போது விண்டோஸ் செவனில் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். பட் இப்போ என்னோட கம்ப்யூட்டர்ஸில் விண்டோஸ் டென் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நம்ம அன்ஜிப் பண்ண அந்த ஃபோல்டரை ஒன்ஸ் அகைன் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஹெச்எம் ரைட்டர் டாட் இஎக்ஸ்ன்னு ஒரு ஃபைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபைல்ஸ் தாங்க செட்டப் ஃபைல்ஸ். அதே மாதிரி இது கூட இருக்கக்கூடிய அதர் ஃபைல்ஸ் எதையுமே நம்ம டெலீட் ஆகாமல் பார்த்துக்கணும். இன்கேஸ் டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு இன்ஸ்டாலேஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வரும். ஓகே, ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணிட்டு ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிடும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த டாஸ்க் பார்ல இந்த நோட்டிஃபிகேஷன் ஏரியா, டைம், அந்த ஸ்பீக்கர்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டாஸ்க் பார் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பெல் சிம்பிள் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் வந்திருக்கும். ஸோ அதில் எப்போல்லாம் நம்ம தமிழ் டைப் பண்ணணுமோ அது டிஃபால்ட்டாக சம் ஷார்ட்கட் கீஸஸ் இருக்குது. அந்த ஷார்ட்கட் கீஸையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஒன்ஸ் அகைன் இப்போ ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர்ஸை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறேன். நம்ம இன்ஸ்டால் பண்ணிருக்கக்கூடிய N H M writer software வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து நமக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்றத நம்ம செக் அவுட் பண்ணணும். ஓகே, இப்போ எம்எஸ் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெல்ல ஐ மீன் N H M writers வந்து எனேபிள் இருக்கா, ஓகேங்களா. இப்போ இதனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னா நம்ம நார்மலாக தங்கிலீஷ்ல டைப் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட டெக்ஸ்ட் எடிட்டர்ல அது என்ன ஆகும் அப்படின்னா தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா டைப் ஆகும். ஓகேங்களா. ப்ராப்பராகவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸ் டென் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல ப்ராப்பராகவே நமக்கு இந்த N H M writer Tanglish to Tamil typing வந்து ஒர்க் ஆகுது. இதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு விண்டோஸ் லெவன்லையும், ஓகேங்களா. விண்டோஸ் லெவன்லையும் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை காத்திருங்க.